கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தினம் தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலே ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இருபது வருஷமா கட்சி ஆரம்பிக்கப்பட்டு திமுகவுடைய கூட்டணி வைக்காத தேமுதிக வந்து தற்போது வந்து திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே உங்களுக்கு தெரியும், அன்றைய திமுக தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து பழம் நலிவு வந்து பாலில் விழுன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அப்போது அந்த கூட்டணி வந்து சிதறி போய்விட்டது. தற்போது வந்து பத்து வருஷத்துக்கு முன்பாக வந்து அந்த கூட்டணி வச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு வெற்றிக்காக நான் பாடுபடுவேன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்க அம்சம்தான் இது. தேர்தலில் கூட்டணி கணக்கு தான், வாக்கு கணக்கு தான் வெற்றி பெறும். அதற்கு அடித்தளமிட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒரு பொது எதிரியை களத்திலே வீழ்த்துவதற்காக பொது அம்சத்தின் அடிப்படையிலே தனித்தனி கட்சிகளுக்கு தனித்தனி கொள்கைகள் லட்சியங்கள் இருந்தாலும் பொது அம்சத்திற்காக ஒரு பொது நோக்கத்திற்காக ஓரணியில் தேர்தல் களத்திலே இணைகின்றவர்தான் கூட்டணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சித்தாந்த ரீதியான எதிரி மூதறிஞர் ராஜகோபாலாச்சாரியார். திராவிட இயக்க சித்தாந்தருக்கும் ராஜாஜி சித்தாந்தருக்கும் நேர் எதிர். ஆனா பொது எதிரி காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதில் ராஜாஜியும் ஓரணியில் திரண்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அமைத்த கூட்டணியில் ராஜாஜி இணைஞ்சார், சுதந்திரா கட்சி. அதே போன்றுதான் முஸ்லிம் லீக் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணி இருக்கும்போது கூட பொதுவுடைமையை சேர்ந்தவர்கள் மதவாத கட்சி என்று சொல்லி கூட்டணியிலேயே முஸ்லீம் லீக் இருக்கிற மேடையில் ஏறாம கூட்டணியில் இருந்தாங்க. ஆனா தனி மேடையில் இருந்தாங்க.
Okay sir.
இந்த காலத்தெல்லாம் பார்க்கிறோம். ஆதிக்க இந்தியை திணித்த காங்கிரஸை அறுபத்தி ஏழில் அண்ணா வீழ்த்தி காட்டினார். இந்தியாவிலே சாதுரியமாக சாணக்கியத்தனமாக வீழ்த்தி காட்டினார். அந்த அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக கூட்டணி தமிழ்நாட்டில் ஏற்பட்டு வருது. அறுபத்தி ஏழு அண்ணா காட்டிய திசைதான் தொடர்ந்து கூட்டணி அரசியல். கூட்டணி ஆட்சியில கிடையாது, கூட்டணியில பங்கு இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இடம் இல்லை, அது வேற. கூட்டணி கட்சி தேர்தலுக்கு மட்டும் தனித்த ஆட்சி தான் அது. திமுகவோ அண்ணா திமுக தனித்த ஆட்சி தான் தமிழ்நாட்டில், அதான் நடைமுறை. கூட்டணி பொது எதிரி வீழ்த்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி சனாதன சக்தி bjp, வகுப்புவாத சக்தி bjp, பொது எதிரி modi amitshah.
தமிழகத்தில் நுழையக்கூடாத சக்தி, தமிழகத்தில் விரட்டப்பட வேண்டிய சக்தி, தமிழகத்தில் துரத்தப்பட வேண்டிய சக்தி பாஜக. அப்ப இங்க வந்து நாம ஓரணியில இந்த கொள்கையை ஒத்து வருகின்றவர்களை இணைக்க வேண்டிய காலகட்டாயத்துல ஒரு வரலாற்று கடமையில இருக்கிறோம்.
Okay sir.
முற்போக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் தலைமையிலான கட்சி ரெண்டாயிரத்தி ஆறுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. விஜயகாந்த் அவர்கள் மதுரையை பிறப்பிடமாக கொண்டவர், எங்களுக்கெல்லாம் நண்பர். அவர் வந்து அவங்க அப்பா காங்கிரஸுக்காரர் அழகர்சாமி. ஆனா இவர் திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பது எங்களுக்கெல்லாம் அவரை அறிந்தவர்கள் அடிப்படையில் சொல்றேன். அவர் நண்பர், அதாவது உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை நான் யார் என்று சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி விஜயகாந்துக்கு உயிருக்குறா நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் தான். இதுன்னு தெரிஞ்சுக்கிற வேணாமா? பாஜக முட்டாப்பலே, சங்கிப்பேலுகளே, அறிவு கெட்டவங்களே, மூடர்களே, இப்படிப்பட்ட பாஜக காரன் கேட்கிறானே மானங்கட்டத்தனமான கேள்வியை, ஆன்மா மன்னிக்காது. விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காத திமுக சேர்ந்ததுனால. ஏப்பா ஆன்மா என்பதே இல்லை, ஆன்மாவும் இல்லை, வெங்காயம் இல்லை, விளக்கமாறும் கிடையாது. நீ ஏமாத்துற. ஆன்மா என்று உருந்தால் மகாத்மா காந்தியை படுகொலை செய்தீங்களே நீங்க தானே சாவார்கர் கூட்டம், கோட்சே கூட்டம், கோல்வாக்கர் கூட்டம், modi கூட்டம், amitshah கூட்டம். மகாத்மா காந்தி ஆன்மா உங்களை சும்மா விட்டுருக்குமா கேட்கிறேன். ஆன்மா இல்லைன்றதால நீ பேசுற. இறந்ததுக்கு முன்னாடி என்னடா இருக்கு? ஒண்ணும் கிடையாதா? மீன் செத்தா கருவாடு, மனுஷன் செத்தா சுடுகாடு தான், ஒண்ணும் கிடையாது. நீ யார் ஆன்மா, அப்புறம் சொர்க்கம் நரகம்னா நீ வந்து வகுத்த ஒரு ஃப்ராடு பித்தலாட்ட வேலை பாஜக. இறந்ததுக்கு பின்னாடி சடங்குகள் சம்பிரதாயம்னு சொல்லி நாட்டை ஏமாத்துறதுக்கு வகுத்த அந்த ஆன்மான்ற பேச்சு எப்படி? அப்படி ஆன்மான்னு இருந்தா மகாத்மா காந்தி ஆன்மா இருக்கா இல்லையா? வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடிச்சீங்களே, ஆயிரக்கணக்கான எங்கள் தொப்புள் கொடி இரவு உறவுகள் இஸ்லாமியர்களை அழிச்சீங்களே, அந்த ஆன்மாக்கள்லாம் சும்மா விட்டுருமா உங்களை? ஆன்மா இருந்தா என் சகோதரி பில்கின்ஸ் பானோட சேர்த்து கூட்டு பாலியல் செய்து பச்சிளம் குழந்தைகளை வயிற்றை கிழித்து அந்த கோத்ரா ரயில் எழுப்பு சம்பவத்தின் போது கொன்று குவித்தீங்களே, அந்த ஆன்மாக்கள்லாம் இருந்தா குஜராத்ல தொடர்ந்து சங்கி ஆட்சியில் இருக்க முடியுமா?
விஜயகாந்த் ஒன்று ஆன்மா இருந்தாலும் இன்றைக்கு தான் அந்த விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதற்கான உருப்படியான இடத்தை நோக்கி வந்திருக்கு. என்னைய கேட்டா ரெண்டாயிரத்தி ஆறுல கட்சி தொடங்கினாரு, தனிச்சு நின்றாரு. அவர் வந்து நடிக்கின்ற காலகட்டத்திலேயே திராவிட கருத்தியலை, தமிழ் தமிழின உணர்ச்சிகளை, இனமான உணர்வை பாதுகாத்தவர், போற்றியவர், பரப்பியவர் விஜயகாந்த், புரட்சி கலைஞர். உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்று சொன்ன நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தவர். எல்டிடி புலிகள் மீது பற்றும் பாசமும் கொண்டவர். ஈழ பிரச்சனையிலே தமிழகம்தான் தீர்வு என்று சொன்னவர் விஜயகாந்த். அப்பேற்பட்டவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவருக்கும் பெரிய வேறுபாடுலாம் ஒன்றும் இல்லை. அரசியல் மாறுபாடுகள் இருக்கும். நேற்று வரைக்கும் edappadi பழனிசாமி கூட தூக்கு நான் சேர்றதும் சரிதான், தூக்கு போட்டு சா சாகிறது ஒண்ணுதான் சொன்ன தினகரன் போயிருக்கார். இது முரண்பாடு. அப்படிலாம் இன்னும் விஜயகாந்த் என்னைக்கும் பேசுனது இல்லை. ஆட்சியில குறை சொல்லியிருக்கலாம், குறை இல்லாத ஆட்சி கிடையாது. நிறைவான ஆட்சி யாரும் நடத்த முடியாது, சொல்லியிருக்கலாம். அதான் வலைதளத்துல சங்கி கூட்டம் போட்டு விட்டுட்டு இருக்கேன் பழைய பேச்சு எடுத்து, அது நிக்காது. தேஸ் திராவிட தேசிய முற்போக்கு கழகம் இருக்கு, இன்னைக்கு தான் அடையாளம் கிடைச்சிருக்கின்றதாக நான் கருதுறேன். விஜயகாந்த் கட்சிக்கு அரசியல் களத்தில் திமுகவுடன் கூட்டணி என்று சொல்வதற்கு முன்னாடி திராவிட அரசியலின் அடையாளம் இன்றைக்கு விஜயகாந்த் கட்சி கிடைச்சிருந்ததாக நான் கருதுறேன். பிரேமலதாவோட முடிவை வரவேற்கிறேன்.
ஓகே சார், இதில் நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா திமுக கூட்டணி தற்போது வந்து அசுர பலத்தில் இருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு புறம் வந்து கதறக்கூடிய சூழல் கூட எழும்பிக் கொண்டு இருக்கிறது. எப்படி சார் பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
அசுரபலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சேரும் என்ற மாதிரி அந்த பாட்டுக்கு சொந்தக்காரராக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் திகழ்கிறார். எம்ஜிஆர் ஒரு படத்தில் அந்த பாட்டை பாடுவார், வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சேரும். அது மாதிரி இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் வெற்றியை குவிக்கிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடையாளம் தான் நம்முடைய ஸ்டாலின் ஸ்டாலின் அவருடைய சாணக்கியத்தனமான நடவடிக்கை. premalatha அவர்கள் அங்கேயும் பேசுனாங்க, இங்கேயும் பேசுனாங்கன்னாங்க. ரெண்டு தடவை பேசுனது உண்மை. நான் மற்ற அரசியல் இது மாதிரிலாம் மூடி மறைச்சு சொல்ல விரும்பல. அவங்க பேசுனாங்களோ இல்லையா, அவங்களும் பேசியிருக்கலாம். அரசியல் களத்துல பேசாம ஒரு பொண்ணுன்னு இருந்தா மாப்பிள்ளை வீட்டுல போய் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கேட்பேன், மாப்பிள்ளை இருந்தா பொண்ணு வீட்டுல இருந்து கேட்பேன். அது மாதிரி தேர்தல் களம், தேர்தல் களத்துல premalatha அவர்களை திமுகவும் அப்ரோச் பண்ணது உண்மை, அண்ணா திமுகவும் அப்ரோச் பண்ணது உண்மை. அவங்க இருந்த இடம் எங்க?
பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க கட்சிக்கு பேரு, அந்த கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்பகத்தன்மை edappadi பழனிசாமியிடம் இல்லை. ஏமாற்றி விட்டார். ஒரு மோசடி பெருவழி. அரசியல் களத்திலே நம்பகத்தன்மை வேணும். அந்த நம்பகத்தன்மை நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கு. ராஜ்யசபை சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாரு, கமலஹாசனுக்கு கொடுத்தாரு. கடந்த காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுத்துருக்கிறாரு, கடந்த காலத்துல பாமகவுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப நம்பகத்தன்மையை edappadi பழனிசாமி இழந்து விட்டார். premalatha பார்வையில் edappadi பழனிசாமி ஒரு மோசடி பெருவழி, ஒரு ஏமாற்று பெருவழி. அரசியல் களத்தில் வரக்கூடாது, அது வந்துருச்சு edappadi க்கு. premalatha மட்டுமல்ல, நம்முடைய சின்னம்மா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, அதிமுக தொண்டர்கள் எப்ப bjpக்கு அல்வா கொடுக்க போறான்னு தெரியல. ஆனா ஒரு ஏமாற்று பெருவழி தான் அரசியல் களத்துல edappadi பழனிசாமி என்பதை நிரூபித்து வருகின்றதுக்கு சான்று தான் premalatha அவர்களை ஏமாத்தினது. அதுக்காக மட்டும் அவங்க வரல. திமுக இருநூறு இடங்களுக்கு மேல வெற்றி பெற போவது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகே,
கோபுரம் கட்டியாச்சு, கலசம் வைக்கிறது. இப்ப கலசம் வைக்கிறதுக்கு தான் நம்முடைய விஜயகாந்த் அமைப்பு premalatha அவர்கள் அவருடைய கட்சியை கூட்டணியில் சேர்த்திருக்கிறாங்க. உரிய மரியாதையும் உரிய வாக்குறுதியும் திராவிட மாடல் முதலமைச்சர் கொடுப்பார், கொடுத்ததை நிறைவேற்றுவார் நம்பிக்கை அரசியல் களத்திலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்கிறனால அணி அணியாக அவங்க சொன்னாங்க, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு edappadi பேசிட்டு இருக்காரு, amitshah வந்து பேசிட்டு இருக்காரு. உங்க கூட்டணி உடைபடும் சிதறம்ன்றதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு அந்த கூட்டணியிலிருந்து சாணக்கியத்தனமா ராஜதந்திரமா நம்முடைய தளபதி ஸ்டாலின் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து ஒரு பெரிய கல்லை உருகி இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காரு.
அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி உடையுமாங்க சார்? உண்மையில இன்னும் சிதறக்கூடிய வகையில இருக்காங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒண்ணுமே இல்லை, சுக்கு நூறு. யார் இருக்கா? லெட்டர் பேடு கட்சிகளின் கூடாரம். கால் உலா என்னமோ modi வர்றாருன்னு கால் கோல் உலா நடத்துறாங்க, பார்த்தேன். ஊருக்கு நாலு பேர் இல்லாத கட்சிக்காரன் தான் நிற்கிறேன். யாரா இருக்கா? இப்ப விஜயகாந்த் கட்சி இருக்குன்னா அது வந்து ஒரு வட்டார கட்சி கிடையாது, ஒரு ஒரு ஊர்ல மட்டும் செல்வாக்கு இருக்கிற கட்சி கிடையாது. கள்ளக்குறிச்சிலையும் வாங்குவாங்க, கன்னியாகுமரிலையும் வாங்குவோம், விளவங்கோட்லையும் வாங்குவோம், ஆண்டிப்பட்டிலையும் வாங்குவோம். கடந்த சட்டமன்ற தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டுல தான் தோத்து.
அப்ப அந்த நாற்பது கடந்த சட்டமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருந்தா இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெற்றோம். அந்த கணக்கு தான் இப்ப ஸ்டாலின் அவர்கள் கணக்கு. இப்ப இருநூறு தேமுதிக வந்ததுனால எனக்கு தெரிஞ்சு இருநூத்தி பத்து இருநூத்தி பதினஞ்சுன்னு போகுது. நான் அரசியல் களத்தில் எழுபத்தி ஏழுல இருந்து இருக்கிறேன். தேர்தல் பொறுப்பாளராக, நானும் வேட்பாளராக, வாக்காளராக, களப்பணியாளராக, அரசியல் கட்சி தொண்டனாக, தலைவனாக போட்டியிட்டு களத்தில் இன்னைக்கு நிற்கிறனால என் அனுபவத்தை சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி மேல் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுக்கு உதாரணம் தான் அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. ரெண்டு பேரும் பேசுனது உண்மை, அதிமுக பேசுனது உண்மை, திமுக பேசுனது உண்மை. ஆனா அதிமுக பேசுனது எதையும் அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, நம்பகத்தன்மற்றவர்கள் என்பதை பிரேமலதாவுக்கு ஒரு கசப்பான அனுபவம் கடந்த காலத்தில் ஏற்பட்டதுனால திமுக தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்பகத்துக்குரியவர், நம்பிக்கைக்குரியவர் என்ற அடிப்படையில அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ஆறுல தனி கட்சி தொடங்குனதுக்கு பின்னாடி அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக சேர்ந்து இவருடைய அம்மாவுடன் கருத்து ஒருவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல விலகி பல்வேறு பரிணாமங்கள் பெற்றாலும் தேசிய திராவிட அந்த வார்த்தைக்கு இலக்கணம் அடையாளம் இன்றைக்கு தான் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக இருபது ஆண்டு கால விஜயகாந்த் தலைமையிலான கட்சிக்கு ஒரு அடையாளம், திராவிட இயக்க அடையாளம் இன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலினை premalatha சந்தித்திற்கு முன்பால் ஒரு வரலாற்றில் இடம்பெற்றிருப்பதாக நான் கருதுகிறேன். இது அரசியல் கணக்கு தான் ஸ்டாலின் சேர்த்திருக்கிறார், வாக்கு கணக்கு தான். ஆனாலும் அந்த அரசியல் கணக்குலையும் திராவிடத்துக்கு அடையாளத்தை இன்னைக்கு தான் அவங்க அந்த கட்சிக்கு முத்திரை கிடைத்திருப்பதாக நான் உணர்கிறேன். அதனால edappadi கூடாரம், bjp கணக்கு, amitshah கணக்கு, modi கணக்கு தரமட்டமாகுது, காலி ஆகுது. கூடாரம் காலி, edappadi கூடாரம் காலி. ஒரு கட்சி அதிமுக, அந்த ஒரு கட்சியை உன்னால இணைக்க முடியல. சசிகலா அவர்கள் தான் உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அவங்க காலில் விழுந்து கையில விழுந்து முதலமைச்சர் ஆனீங்க. அவங்கள உங்களை அவங்கள இணைக்க முடியல. டிடிவி தினகரன் அப்படியே ஒட்டியும் ஒட்டாம இருக்காரு. ஓபிஎஸ் வெளியே நிற்கிறாரு. நீங்க எப்படி வந்து இப்ப எங்க மாதிரி கேசி பழனிசாமி, புகழேந்தி மாதிரி எங்க மாதிரி ஆட்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அதிமுக தொண்டை வெளியே நிற்கிறான். இப்ப வந்து உங்களுக்கு என்ன கட்சி இருக்கு? edappadi பழனிசாமியும் முன்னாள் அமைச்சர்களும் இருக்காங்களே தவிர வேற யார் உங்களுக்கு இருக்கா?
டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு கணக்கை பார்த்துக்கிட்டு amitshah modi டெல்லியில உட்காந்துக்கிட்டு டீயை குடிச்சுக்கிட்டு நாங்க கணக்கு போட்டு டிடிவி வாங்கின ஓட்டு இப்படி எங்கிட்டு வந்தா டிடிவிக்கு எப்படி தனியா ஓட்டு விழுங்க? சசிகலா வச்சு தானே டிடிவி. டிடிவி பெரிய தேசிய தலைவரா? இல்ல அதிமுகவுக்கு பெரிய தாமரைக்குடி எம்ஜிஆர் ஏற்றும் போது வெட்டு வாங்கினவரா? இல்ல அவர் வந்து திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டவரா? இல்ல அவர் பெரிய அதிமுக உழைச்சவரா? சசிகலான்ற சகோதரி மகன்ற அடையாளத்தை தவிர அவருக்கு என்ன வாக்கு? அந்த வாக்கெல்லாம் சசிகலாவுக்கு விழுந்த வாக்கு. அவங்க இப்ப தனிச்சு நிக்க போறேன்ட்டாங்க. தனிச்சு நின்றா என்ன ஆகும்? அதிமுகவுக்கு edappadi பழனிசாமி அதிமுக ஒன்றரை கோடி தொண்ணூறு ஒத்துக்கிறல. நம்மை அழிக்க வருகின்ற பாம்புக்கு பால் வார்த்து கொண்டிருக்கிறார். bjp என்ற பாம்புக்கு edappadi பழனிசாமி பால் வார்த்து கொண்டிருக்கிறார். பாம்பை அடிக்கணும் bjp என்ற பாம்பை. அதை அடிக்கிறதுக்கு ஆள் இந்தியால தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஸ்டாலினை தவிர திமுக தவிர யாரும் இல்லை. அதனாலதான் கூட்டணி கணக்கு அடிப்படையில் இன்னைக்கு யார் வெளியே போனாலும் சரி, மிரட்டினாலும் சரி, உள்ள இருந்தாலும் சரி, திமுக மிருக பலமா இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி இன்னைக்கு மிருக பலமா வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. இப்படிலாம் நீங்க பேசுறதுனால உங்களுக்கு சீட்டுக்காக பேசுறீங்கன்னு என்னையும் அதுலயும் வலைதளத்துல போடுவான். சீட்டு கொள்கை, பசும்பொன் பாண்டியன் கொள்கைக்காக ஆதரிப்பேன், சீட்டுக்காக கிடையாது. சீட்டு அவங்க கொடுத்தா அவங்க கொள்கை கொள்கைக்காக கொடுத்ததாக நினைப்பேன். நான் கொள்கை எங்க இருக்கோ அங்க போறேன். சீட்டு கொடுக்கலையா கொள்கைக்காக பேசுவோம். கொள்கைக்காக வாழ்ந்தோம், கொள்கைக்காக பிறந்தோம், கொள்கைக்காக கொடி பிடித்தோம், கொள்கைக்காக மடிந்தோம்ன்ற வரலாறு எங்களுக்கு மிஞ்சினா போதும். அதனால அதுக்காக நான் பேசுறேன். நாங்க பேசுறது கொள்கை. பாஜக என்கின்ற அந்த நச்சு பாம்பை தமிழ் மண்ணில் விரட்ட வேண்டும். திராவிட கருத்தியல் பெரியார் சிந்தனை நிலைபெற வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தேமுதிக தன்னை முழுமையாக வெற்றி பாதையை நோக்கி இன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலினை பார்த்ததற்கு பின்னால் அவர் அவருடைய அரசியல் களம் மாறப்போகிறது. தேமுதிகவுக்கு ஒரு எதிர்காலம் தமிழகத்திலே இருக்க போகிறது. அந்த கட்சி ஆரம்பிச்சு இருபது ஆண்டுகள்ல இப்பதான் சரியான இடத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள், கருத்தியல் நோக்கி வந்திருக்கிறாங்க. இந்த கருத்தியல் தொடர்ந்தால் அந்த கட்சிக்கு எதிர்காலம் உண்டு.
ஓகே சார், நன்றி.
நன்றி.